அவர் சொன்னார், அருணாச்சலம் படத்தில் நீங்கள் தான் வில்லனாக இருக்கீங்கன்னு அந்த ஃபைல் எடுத்து காமிச்சார். அதில் எல்லாமே பி வாசு சொன்ன மாதிரி ஆர் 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 ஆர்னு போட்டிருந்தது. அப்படியா சார்னு சொன்னேன். ஆனால் இப்போ பி வாசு மாற்றிட்டோம், சுந்தர்சியை கொண்டாந்துட்டோம் டைரக்ஷனுக்கு. அப்புறம் மூணு வில்லன் ஆக்கிட்டேன். அதனால் நீங்கள் செஞ்சால் அவ்வளோ நல்லா இருக்குமான்னு தெரில, அதனால் மூணு வில்லன் வேறு வில்லனை போட்டிருக்கோம்னு சொன்னார். ஒரு நடிகங்கிட்ட கூப்பிட்டு வச்சு சொல்கிறாருன்னா அது ந நீங்கள் நடிகனாக இருந்தால் உங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு. நம்மளை கூப்பிட்டு வச்சு சொல்கிறானே அவன் ஆ அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அதெல்லாம் நியாயம் தானே சார், சினிமாவின் தலையெழுத்து என்ன தெரியுமா சார்னு சொன்னேன். என்னன்னு கேட்டார். அவரை காமிச்சு சொன்னேன், இந்த அதிர்ஷ்டம், இந்த திறமை வந்து இந்த திறமை இந்த அதிர்ஷ்டத்தை தேடி வர வேண்டியதாக இருக்குது சார்னு சொன்னேன். இதுதான் சார் சினிமான்னு சொன்னேன். அடே எங்கள் அப்பா, அடே எங்கள் அப்பான்னு ரசித்தார். அவர் ரசிக்கும் போதே தெரியும் முடிச்சிட்டான்டா நமக்கு அது என்ன. இதெல்லாம் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, இந்த லவ் பேர்ட்ஸ் படம் பார்க்க போயிருந்தேன், அதுக்கு தான் சொல்ல வந்தேன். அப்புறம் படம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வெளியே வரும்போது இவர் பின்னாடி போய் நின்றுட்டார். வாசுக்கிட்ட சொல்கிறார், அடே எங்கள் அப்பா பிரமாதம், ஆ இவன் என்னமோ சொல்லிகிட்டு இருக்காரு, எனக்கு படமே பிடிக்கல. நான் பாட்டுக்கு இறங்கிட்டேன். இறங்கின உடனே, யோ ரவி, ரஜினி சார் இருக்காரு, அட நீ பேசுகிற அவனோட நான் கீழே போகிறப்ப நான் பாட்டு போயிட்டேன். அப்போ வாசு வந்து ஃபோன் பண்ணி கேட்டார், என்னையா நீ பாட்டுக்கு ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டேன்னு. இந்த பார், நான் ரஜினிகாந்த் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு, அது நல்லா இல்லை இந்த படம், அதனால் எனக்கு பிடிக்கல வாசு, நான் சொல்லாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அந்த படமும் ஓடலை.